Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே டெஸ்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பத்தாவது டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் ஒன்பது டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ டெய்லி தேர்ட்டி கொஷின்ஸ் வந்து எழுதுறீங்க. ப்ரீவியஸாக ஒன்பது டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க இந்த ஒன்பது டெஸ்ட்டுக்குரிய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸோ லிங்க் ஓப்பன் பண்ணி வீடியோ பார்த்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், சரிங்களா? டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் answer பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். முதல் கொஸ்டின், tamil மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? tamil மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? answer மறைமலையடிகள். இரண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? answer ஏ தாராப்பூர். மூணாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? answer டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நாலாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் பருத்தி நெசவாலை எங்கு நிறுவப்பட்டது? இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை எங்கு நிறுவப்பட்டது? answer சி போர்ட் கிளாஸ்டர் பகுதியில். அஞ்சாவது கொஸ்டின், இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? answer ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாவது கொஸ்டின், மறைமலை அடிகள் ஞான சாகரம் என்ற பத்திரிகையை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்தார்? மறைமலை அடிகள் ஞான சாகரம் என்ற பத்திரிகையை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்தார்? answer அறிவு கடல். ஏழாவது கொஸ்டின், பெரியார் எந்த ஆண்டு காங்கிரஸிலிருந்து வெளியேறினார்? பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியேறிய ஆண்டு எது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. எட்டாவது கொஸ்டின், அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு நூலை தமிழில் பதிப்பித்தவர் யார்? அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு என்ற நூலை தமிழில் பதிப்பித்தவர் யார்? answer தந்தை பெரியார். ஒன்பதாவது கொஸ்டின், ஆவர்த்தன அட்டவணையில் பதினேழாவது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆவர்த்தன அட்டவணையில் பதினேழாவது தனிமங்கள் பதினேழாவது தொகுதி தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? answer ஹாலஜன்கள். பத்தாவது கொஸ்டின், இரும்பு ஐசோடோப்பான இரும்பு எஃப்இ ஐம்பத்தி ஒன்பது எதற்காக வந்து பயன்படுது?
answer ஏ, இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் பயன்படுது. பதினாறாவது question, கதிர்வீச்சு பாதிப்பு எந்த அளவில் இருக்கும்போது இறப்பை உண்டாக்கும்? கதிர்வீச்சு பாதிப்பு எந்த அளவில் இருக்கும்போது இறப்பை உண்டாக்கும்? answer அறுநூறு ரான்சன் என இருக்கும்போது. பன்னெண்டாவது question, எந்த திட்டத்திற்கு எதிராக பெரியார் மேற்கொண்ட போராட்டங்கள் ராஜாஜியின் பதவி விலகலுக்கு இட்டு சென்றன? எந்த திட்டத்திற்கு எதிராக பெரியார் மேற்கொண்ட போராட்டங்கள் ராஜாஜியின் பதவி விலகலுக்காக இட்டு சென்றது? answer குலக்கல்வி திட்டம். பதிமூணு, பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? answer பெரியார். பதினாலாவது question, மொத்த நாட்டு உற்பத்தியில் இருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு என்ன? answer நிகர நாட்டு உற்பத்தி. பதினஞ்சாவது question, தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? தாவர உள்ளமைப்பியல் பற்றின தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? answer நெகமையா குரூ. பதினாறாவது question, தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? answer stomata. பதினேழு, வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? answer தாதாபாய் நௌரோஜி. பதினெட்டு, நேர்முக வரி யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகவும் வரி செலுத்துபவரே அவ்வரி சுமையை ஏற்க வேண்டும் என்று கூறியவர் யார்? answer பேராசிரியர் ஜே எஸ் மில்லன். பத்தொம்போது, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் செபி தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரிய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? answer மும்பை. இருபதாவது question, பக்கவேர்கள் எதிலிருந்து தோன்றுகின்றன? பக்கவேர்கள் எதிலிருந்து, எந்த பகுதியிலிருந்து தோன்றுகின்றன? answer பெரிசைக்கிள். இருபத்தொன்று, ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் சுழற்சி எவ்வாறு அழைக்கப்படுது? ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் சுழற்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? answer கால்வின் சுழற்சி. இருபத்தி ரெண்டு, விண்பொருட்கள் பாதையினை வரையறை செய்வதற்கு பயன்படும் விதி எது? விண்பொருட்கள் பாதையினை வரையறை செய்வதற்கு பயன்படும் விதி எது?
answer நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. இருபத்தி மூணு, ஆசிய செஸ் கூட்டமைப்பின் சிறந்த மனிதர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? answer மு க ஸ்டாலின். இருபத்தி நாலு, விழிலென்ஸானது எந்த தசையால் தாங்கப்பட்டுள்ளது? விழிலென்ஸானது எந்த தசையால் தாங்கப்பட்டுள்ளது? answer சிலிரிய தசை. இருபத்தஞ்சு, இந்திய போட்டி ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? இந்திய போட்டி ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி மூணு அக்டோபர் பதினாலு. சிந்துவின் தோட்டம் என அழைக்கப்படுவது எது? சிந்துவின் சிந்துவின் கோட்டம் என அழைக்கப்படுவது எது? answer மொஹஞ்சதாரோ. இருபத்தேழு, காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படும் அமிலம் எது? காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படும் அமிலம் எது? answer கார்பானிக் அமிலம். இருபத்தெட்டு, யார் மண்புழுக்களை பற்றி கூறும்போது அவை புனிதமானவை என்று கூறியுள்ளார்? மண்புழுக்களை புனிதமானவை என்று கூறியவர் கிளியோபாட்ரா. இருபத்தெட்டு, மனிதனின் தோலால் விட்டமின் டேஸை உருவாக்க முடியும். மனிதனின் தோலால் எந்த விட்டமினை உருவாக்க முடியும்? Answer vitamin D. முப்பது, உலகின் மிக பெரிய வைர வர்த்தக மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? உலகின் மிக பெரிய வைர வர்த்தக மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? answer சூரத்தில். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ டோட்டலாக முப்பது question இருந்தது. முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டாக answer பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா tamil டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நியூ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் இன்ட்ர ஆப்ஷனையும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து கொடுக்குற டெஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆஃப்டர்நூன் டெஸ்ட்டு பதினொன்றில் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.